Hey TT family, welcome back to our channel Thiru and Tharu.
வணக்கம் மங்காளி.
நாங்கள் எல்லாருமே எங்க இருக்கோம் அப்படின்னா, செல்லக்குட்டி ஹாய் சொல்லுங்க.
வணக்கம்மா.
நாங்கள் எல்லாரும் இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னா, சமயபுரத்தில் தேவ் அவர்களுக்கு மொட்டை போடுறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் மொட்டை.
எஸ், ஃபர்ஸ்ட் மொட்டை. ஸோ வந்து சிம்பிளா வந்து நாங்கள் மட்டும் நெருக்கமானவர்கள் மட்டும் வந்திருக்கோம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் இந்த vlogல என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம்.
போய் தொலை.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு உள்ள போக போறோம். கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வாங்கடா மொட்டை அடிக்க உள்ள அப்படின்ட்டு. ஸோ இங்க வந்து இவங்க ஒரு தனியா ஒரு vlog எடுத்துட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க,
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
என்ன பேசுகிறீர்கள்?
நாங்க திரும்பி காட்டுறேன் என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பின்னால அந்த அன்சிகாவுக்கு மொட்டையை போட்டு வச்சிருக்காங்க.
ஐயோ,
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா?
அதைத்தான் பார்த்து பேசிக்கிட்டு
Good editing, very good editing.
சூப்பரா இருந்துச்சு.
ஆமாங்க.
நல்லா வழுக்கி அடிச்சிருக்காங்க. திருப்பதியில கூட அந்த அளவுக்கு அடிக்க மாட்டாங்க. சுட்டுன்னு அடிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு மொட்டை.
பாவம்.
நீ அங்கிட்டு போய் அதே மாதிரி அங்கிட்டுலாம் போய் பார்ப்போம்.
ஓகே, அங்க மொட்டை அடிக்க போறாங்க.
நீ யார் யாருக்கெல்லாம் மொட்டை போட்டு வச்சிருக்காங்க.
இல்ல, இன்னும் போக போக நிறைய பேர் இருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அம்மா வந்து அருந்ததி மாதிரி உட்காந்துருக்காங்க.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாதுடா.
தேவ் என்னென்ன அட்டகாசம் பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா சாரு சும்மாவே தலையில கை வச்சா அழுவாரு. ஸோ அம்மாவுக்கு பூமுடி கட் பண்ணியாச்சு.
இவர் தாங்க தேவோட தாய் மாமா.
<laughs>
இவர் வந்து சிண்டுவோட தாய் மாமா.
ஆமா, அவர் சிண்டு தாய் மாமா, இவர் வந்து தேவ் தாய் மாமா. நீங்க என்னென்ன பண்ண போறானோ.
என்னங்கடா?
இப்பயே அழுக ஆரம்பிச்சுட்டேன். கொக்கம்ல கூப்பிட்டு உட்கார வைங்க.
தள்ளுமா போங்க.
அப்புறம் மகிழினி, யாருக்கு மொட்டை? தம்பி இல்ல, மாப்பிள்ள. மாப்பிள்ளைக்கு மொட்டை. அப்பாவுக்கு வந்து இப்போ மொட்டை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்பா வந்து மொட்டையை அடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து அங்கே தேவுக்கு வந்து முடி எடுக்க போறாங்க. ஓகே, இப்போ மொட்டை அடிக்கிறாங்க தேவுக்கு.
ஓகே, நீங்களாம் நினைச்சிருப்பீங்க என்னடா தாய்மாமன் மடியில உட்காராம என் மடியில உட்காந்து எடுத்துப்பான்னு. இல்ல, அது விளக்கத்தை கொடுக்குற ஏடா நீங்க கொஞ்சம் பேர் கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துறதுக்கும் ரெடி ஆகிருப்பீங்க, ஆடுறாவே அப்படின்னு.
அதுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய கடமையில சரி சரி, அப்பெல்லாம் இல்லை.
ஸோ
நாங்க வந்து எங்க ஃபேமிலி நாங்க எடுத்த டிசிஷன், அப்பாவுக்கு வந்து ஆசை மாமா மடியில உட்கார வச்சு எடுக்கணுன்றதுனால அப்பாவுக்கு ஆசை. அதனால மனோஜ் வீட்டுல நேற்று பேசி அத்தை கிட்ட பேசி அத்தையோட பர்மிஷனோட தான் அதை பண்ணோம். இங்க ஸ்பாட்ல எல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணல.
மாப்பிள்ள நான் தம்பிக்கிட்டேயும் டேய் நீ ஒன்று அப்படின்னு உட்காந்துக்கணே அப்படின்னா சரி ரைட்டு சந்தோஷம்.
சரி, நாங்க வந்து மனோஜ் வேற மாமா வேற அப்படிலாம் எங்களுக்கு கிடையாது. எல்லாருமே நம்ம ஃபேமிலி, எல்லாருமே நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். அதனால இதெல்லாம் வந்து நாங்க ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம்.
ஆமாம்,
ஆமாங்க.
எஸ்.
மனோஜுக்கு ஒரு யாரு?
அண்ணன்.
இவன் என்கிட்ட க்ளோஸா இருக்கிறத விட நொன்னைங்கிட்ட தான் க்ளோஸா இருப்பான்.
ஸோ அதனால எடுத்தாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. ஸோ கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை
விளக்கத்தை கொடுத்தாச்சு. முழுக்க முழுக்க ஃபேமிலியா சேர்ந்து எடுத்த முடிவு. மாமாவுக்கு ஒரு மரியாதை பண்ணணும், மாமாக்கு ஒரு
சரி, இப்போ மொட்டை போட்டீங்க, தாய்மாமனுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
நீங்க மட்டுமா போட்டீங்க, இவனை தான் பக்கத்துல உட்காந்து போட வச்சான்.
அப்ப அவனுக்கும் எடுத்து கொடுங்க, ரெண்டு பேருக்கு எடுத்து கொடுங்க. ஏய், மொட்டை போட்டா புது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க தாய்மாமனுக்கு.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஸோ உள்ள சாமி கும்பிட்றதுக்கு உள்ள நெருங்கி போய்கிட்டே இருக்கும். தம்பி மனசு என்ன, ஒரு தாய்மாமன் மொட்டை போட்டா செஞ்சா ஒரு புது துணிமணி எடுத்து கொடுக்கல.
உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ரெண்டு பேத்துக்கு கூப்பிட்டு ரெண்டு மாலையை மட்டும் போட்டு விட்டு போ முடிஞ்சு போச்சு அப்படின்றது. புது ட்ரெஸ் கேட்டால் பின்னாடி ஒரு ஆள் முறைக்கிறாப்புல.
A lion is always a lion.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
இலவச பிரசாதம், பணம் தண்ணி என்னமோ சொல்லுவாங்க, பனங்கருக்கட்டு தண்ணின்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஸோ அது கொடுக்குறாங்க, அதனால் வாங்கியிருக்கேன். ஸோ டேஸ்ட் எப்படி? ஆல்ரெடி என் பொண்டாட்டி 2 சம்பு விட்டான். ஆஹா, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. பொண்டாட்டி பேர் அடிக்கிட்டு இருக்கா. பொங்கல்
பொங்கல் புளியோதரை வாங்கி சாப்பிட்றதா?
புளியோதரை இங்கே இருக்கு, பொங்கல் இங்கே இருக்கு. பொண்டா எவ்வளோ நேரம் நின்றுட்டே இருப்ப?
வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
சாப்பிடலாமா? ஆத்தடி யுத்தம் தண்டி போட்டு.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஓகே சில குட்டீஸ், ஒரு வழியாக வந்து மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வர வழியில தாயுமானவர் கோயிலுக்கு போனோம். ஸோ அங்கே போயிட்டு
அதெல்லாம் காட்டவே இல்லை.
அதெல்லாம் வந்து காட்ட முடியல, செம்ம டயர்டு. அப்படியே இப்போ வந்து மதுரையில் வந்து இந்த கோனார் கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோனார் கடை வந்து சிம்மக்கல்ல இருக்கும். மதுரைக்காரவங்களுக்குலாம் தெரியும், அங்கே கோலா உருண்டை சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த கடையில் கோலா உருண்டை இல்லைன்ட்டாங்க. அங்கே போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து சாப்பிட்டு இப்போ வந்து ஒரு வழியாக திருமங்கலத்துக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. ஒரே மேடும் பள்ளமாக இருக்குது ரோடு, அதனால் இதாகிட்டு இருக்கு. செம்ம டயர்டாக இருக்குங்க.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தூங்கிட்டு தான் வந்தேன், இருந்தாலும் ரொம்ப டயர்டு. பாவம் அந்த மனுஷன்தான், ரொம்ப பாவம். வண்டியை ஓட்டி ஓட்டி.
என்ன தொங்கிருச்சு?
ரொம்ப டயர்டா இருப்பாரு. ஏன்னா காலையிலயும் வண்டி ஓட்டினாரு, நாங்கள் தூங்கிட்டோம். சரி, ஸோ அவ்வளோதாங்க. அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய். மனோஜ் பாய் சொல்லு.
வட்டா மாமே.